அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள்.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள்.
அன்பிற்குரிய MADHA TV நம்பிக்கையாளர்களே, திங்கட்கிழமையான இன்று திருவழிபாட்டிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடலானது தொண்ணூற்றி எட்டு. திருப்பாடல்களிலே ஒரு ஏழு திருப்பாடல்கள் கடவுளை அரசராக உயர்த்தி பார்க்கக்கூடிய திருப்பாடல்கள் உண்டு. அந்த ஏழு திருப்பாடல்களில் ஒரு பாடல்தான் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடல்களுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், கடவுள் அரசராக பார்க்கின்றோம், அரசராக இருக்கின்றார். அரசர் என்கின்ற பொழுது வெறும் மனிதர்களுக்கு மட்டும் அரசராக இல்லை, மாறாக இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களுக்குமே கடவுள் அரசராக இருக்கின்றார். அதனால்தான் இன்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற பல்லவி இப்படியாக சொல்கின்றது: அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள். எதற்காக கடவுளுக்கு பாடல் பாட வேண்டும்? பொதுவாகவே நம்முடைய திருவழிபாட்டிலே பாடல்கள் பாடுவது என்பது கடவுளை ஆராதிப்பது, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை போற்றுவது, கடவுளுக்கு காணிக்கையாக நம்மை சரணடைவது என கடவுளை போற்றுவதற்கும் கடவுளை சார்ந்த எல்லா செயல்களுக்கும் ஒரு அடையாளமாகத்தான் பாடலானது உருவாக்கப்படுகின்றது, பாடப்படுகின்றது. அந்த வகையிலே இன்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு யாழினை மீட்டி கடவுள் செய்கின்ற செயல்களுக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என சொல்கின்றார். இந்த பாடல் கடவுளுடைய அரசத்தன்மை, இந்த பூமியில் இருக்கின்ற அவருடைய ஆளுகையை முழுமையாக குறிக்கின்றது. மனிதர்கள் மட்டும் கிடையாது, மனிதர்களோடு இங்கே இருக்கின்ற எல்லா உயிர்களும், அது உயர்திணையாக இருக்கலாம், அகிரிணையாக இருக்கலாம், எந்த உயிர்களும் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அந்த எல்லா உயிர்களுக்கும் அந்த ஐம்பூதங்கள் என சொல்லப்படுகின்ற அந்த காற்று, நெருப்பு, தண்ணீர், இவை அனைத்திற்காகவும் கடவுளுக்கு நாம் பாடல்களை பாடுகின்றோம். இந்த எல்லா உயிர்களும் கடவுள் மனிதனுக்காகத்தான் படைத்திருக்கிறார். காரணம், இந்த பூமியில வாழ்கின்ற எந்த ஒரு உயிரும் சரி, அவை கடவுள் மனிதனுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக கொடுத்திருக்கின்றார், படைத்திருக்கின்றார். காரணம், எந்த ஒரு உயிரும் மனிதனுக்கு தீங்கை ஏற்படுத்துவது கிடையாது. மாறாக மனிதன்தான் மற்ற உயிர்களுக்கு தீமையோ அல்லது தீங்கையோ விளைவிக்க முயற்சிக்கின்றான். ஐம்பூதங்களை தவிர்த்து உதாரணத்திற்கு ஒரு காற்றாக இருக்கலாம், ஒரு புயலாக இருக்கலாம், அல்லது ஒரு பேரிடர் தண்ணீரால் வரக்கூடியது, அல்லது நிலச்சரிவினால் நடைபெறக்கூடியது, இவற்றையெல்லாம் தவிர, ஏன்னா இவரெல்லாம் உயிர் என்கின்ற பட்டியலில் வராமல் இருக்கும். ஆனால் மற்ற உயிர்கள், சிறு உயிரிலிருந்து பெரிய உயிர் வரை எந்த ஒரு உயிரும் மனிதனுக்கு தீங்கு விளைவிப்பது கிடையாது. எல்லா உயிர்களும் ஒத்திசைத்து வாழ்கின்றது இந்த பூமியில. ஒரு இணைந்து கடவுளுடைய ஒரு அழகான படைப்புகளாக உருவாக்கி கொள்கின்றோம். இந்த உருவாக்கம்தான் மனிதனை இன்னும் கடவுளை அதிகமாக நேசிக்க வைக்கின்றது, புரிய வைக்கின்றது. கடவுளுடைய ஆளுமை எந்த அளவிற்கு இந்த பூமியிலே ஆட்சி செய்கின்றது என்பதை உணர்த்துகின்ற திருப்பாடல் தான். அதோடு சேர்ந்து இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்வதும், இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். அந்த இஸ்ராயல் வீட்டார் வேறு யாரும் இல்லை, இன்று கிறிஸ்துவாகிய நாம் தான். நாம் தான் இஸ்ராயல் வீட்டார். நாம் நம்முடைய வீடான இந்த பூமியை எப்படி காத்து கொள்ளப் போகின்றோம்? என்னை சார்ந்திருக்கின்ற எந்த ஒரு உயிரையும் நாம் ரசித்து பழகின்ற பொழுது, அதற்கு தீமையை விளைவிக்காமல் வாழ்கின்ற பொழுது கடவுள் இன்னும் அதிகமாக போற்றப்படுகின்றார். அந்த போற்றுதலுக்குரிய அந்த கடவுளை அவர் செய்த, நாம் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக, எந்த ஒரு உயிராக இருக்கலாம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீட்டிலிருந்து ஜன்னல் வழியாக பார்க்கக்கூடிய ஒரு பூனையாக இருக்கலாம், ஒரு சிறிய பூச்சியாக இருக்கலாம், ஒரு பட்டாம்பூச்சியாக இருக்கலாம், ஒரு சிறிய செடியாக கூட இருக்கலாம். அவை அனைத்தும் கடவுளுடைய ஆளுகைக்கு கட்டுப்பட்டது. கடவுளுடைய கைவின்மையால் அது அனைத்தும் உயிர் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதில் மிகப்பெரிய உயிர்தான் மனிதன். கடவுளுடைய சாயலிலே இந்த பூமியிலே திரிந்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் இதைவிட ஒரு அற்புதமும் இதைவிட ஒரு அழகான ஒரு படைப்பும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட படைப்புகளாக நாம் கடவுளுக்கு பாடலை பாட வேண்டும். புதியது ஒரு பாடல். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அதிசயங்களையும் நம்மை சுற்றி நிகழ்த்துகின்ற அற்புதங்களையும் எண்ணி பார்த்து ரசித்து பார்த்து அதை கடவுளுக்கே மீண்டும் பாடலாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆகையால் இன்று இந்த திருப்பாடல் வழியாக நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், கடவுள் நம்மோடு நமக்காக எவ்வளவு செய்திருக்கின்றார் என்பதை சிந்தித்து பார்ப்போம். இன்னும் வாழ்க்கையை அழகுற ரசித்து வாழ்வோம். கடவுளை இன்னும் அதிகமாக அவருடைய சாயலை புரிந்து கொள்வோம். இந்த சிந்தனையோடு கடவுள் செய்த எல்லா செயல்களுக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலை கடவுள் அமைத்து கொடுத்தது. அந்த இடத்திலும் கடவுள் ஆட்சி செய்கின்றார். கடவுள் ஆட்சி இல்லாத எந்த ஒரு வீடும் பூமியில் எந்த ஒரு இடமும் கிடையாது. எந்த ஒரு சிறிய இடமும் கடவுளுடைய ஆட்சிக்கு உட்பட்டதே என்பதை நினைத்து பார்த்து இன்று கடவுளுக்காக புதியதொரு பாடலை நாம் வீட்டிலிருந்தே பாடுவோம், போற்றுவோம். இந்த சிந்தனையோடு கண்களை மூடி கடவுளிடம் நாம் ஒரு சிறியதொரு ஜபத்தை ஏறெடுப்போம்.
அன்பு இறைவா, இந்த அருமையான ஒரு காலை பொழுதினிலே இயற்கையை பற்றியும் நீர் படைத்த எல்லா உயிர்களை பற்றியும் சிந்தித்து பார்ப்பதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் மாபெரும் படைப்பாக நீர் மனிதர்களாக எங்களை படைத்திருக்கின்றீர் என்பதை நினைத்து நாங்கள் வியக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். என்றுமே நாங்கள் உமக்கு ஒரு புதியதொரு பாடலை பாடுவோம் என்கின்ற நம்பிக்கையை தருகின்றோம். அதற்கான ஆற்றலையும் சக்தியையும் ஞானத்தையும் எங்களுக்கு தந்து தொடர்ந்து இந்த பூமியிலே எங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்காக நன்றி கூறி எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.